Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இன்றைக்கி ஒரு ஃபுல் டே ரொட்டீன் பார்க்கலாமா? மார்னிங் எழுந்ததும் அழகாக கோலம் போட்டாச்சுங்க. வாசலில் கோலம்லாம் போட்டுட்டு செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம குக்கிங் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். இன்னும் பாப்பா பெரிய பாப்பாவுக்கு வந்து எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்டாங்க. சின்ன பாப்பாவுக்கு மட்டும் ஸ்கூல் போயிட்டுருக்கு. டுவெண்ட்டி ஃபோர்த்லேருந்து தான் லீவ் அவளுக்கு. பெரிய வந்து டென்த்து வந்து வெற்றிகரமாக முடிச்சிட்டா, பதினஞ்சாந்தேதி கம்ப்ளீட் பண்ணிட்டா. ஸோ அதனால தான் வந்து நான் வந்து வீடியோ வந்து போட முடியாமல் இருந்துச்சு. ஏன்னா நம்ம அவளுக்கு அவளுக்கு கூடவே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் வீடியோலாம் கொஞ்சம் தள்ளி வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி சட்னி தான். அதெல்லாம் வச்சு பாப்பாக்கெலாம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. இந்த சட்னியும் தேங்காய் சட்னியும் இட்லியும் வச்சாச்சு. போய் ச கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு சின்ன பாப்பாவும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா எடுத்து வைக்கிறதுக்காக. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து குக் பண்ண வேண்டியதுதான். மதியத்துக்கு பார்த்திங்கன்னா மந்தி பிரியாணி செய்யலாம் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா இத்தனையும் இப்போ இப்போ எடுத்து வச்சுட்டு தான் நம்ம நெக்ஸ்ட் வேலையை பார்க்க முடியும். இந்த அரேபியன் மந்தி பிரியாணி எனக்கு என்னவோ அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் பாப்பா ரெண்டு பேரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் எடுத்து லைட்டாக வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே எடுத்து வச்சு வறுத்துட்டு இருந்தேன். இதுக்கு வந்து ஜாவித்திரி ஒன்று, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து தனியா, கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு போல் கிராம்பு, ஒரு நாலு பட்டை, பிரியாணி இலை ரெண்டு, கூடவே மூணு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அது கூட லெமனையும் போட்டு லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். காஞ்ச லெமன் தான் ஆல்ரெடி இருந்தாலும் சூடு பண்ணி எடுத்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் அரோமாவோட நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக அதையும் சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் வறுத்துட்டு நம்ம அரைச்சிக்க வேண்டியதான். நல்லா ஆற விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். சொல்ல மறந்துட்டேன், கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க பாப்பா அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா பூனைக்குட்டியை தூக்கி ஒரு கூடையில் போட்டு மேலே மாட்டி விட்டாங்க. அதுவும் அழகாக போஸ் கொடுத்துட்டு இருந்துச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக கொடுத்துட்டு இருந்துச்சு. இந்த பூனையை பார்த்திங்கன்னா அடம் பிடிச்சி சின்னவளும் பெரியவளும் அவங்க அப்பாட்ட கேட்டு வாங்கினாங்க.
ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, இது வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தால் கூட இது பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்தா அப்படியே விலகிடுது. உண்மையாலுமே நம்ம வந்து வீட்டில் நல்லா வளர்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு பிராணி வேணும்னா அது வந்து பூனைக்குட்டியாக இருக்கும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் கீ வந்து தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக ஆயிலும் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே பார்த்திங்கன்னா கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம் சோம்பு, பட்டை, அது கூட ஒரு லெமன் சேர்த்துருக்கேன். அதாவது ட்ரை லெமன் நம்ம சூடு பண்ணோம் இல்லையா, அந்த லெமனும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா ஆறு பச்சை மிளகா சேர்த்து நல்லா நம்ம வந்து வ வதக்கி விட்டுக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கி விடணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். பா இடையில நான் ஏன் வீடியோ போடலன்னா, பாப்பா வந்து டென்த்துங்க இந்த வருஷம். ஸோ டென்த்துன்ற போது அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் வந்து பப்ளிக் அட்டன் பண்ணுறா இல்லையா, ஸோ அந்த ஃபியர் இருக்கும் அவளுக்கு. நம்ம இந்த நேரம் வந்து அவளுக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பிள்ளைய வந்து நம்ம அப்பா அம்மா நமக்கு இருக்காங்க. ஸோ நம்ம அப்பா அம்மா எதுனாலும் பார்த்துப்பாங்க, நம்மளும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பிள்ளைங்க கொஞ்சம் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து வீடியோ போடுறது முக்கியமாக தெரில, எனக்கு பாப்பாவோட படிப்பு தான் முக்கியமாக இருந்துச்சு. நாங்கள் எப்படின்னா வந்து நல்லா படிக்கணும், ஸ்டேட் ஃபஸ்ட்டாக வரணும், டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டாக வரணும் அப்படி சொல்கிற பேரண்ட்ஸ்லாம் கிடையாது. பட் உன் ஃப்யூச்சருக்கு படிப்பு முக்கியம். ஸோ அதுக்கு வந்து நீ தேவையான அளவுக்கு நீ படிக்கணும், நீ மார்க் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நானும் சொல்லுவேன். அவங்க அப்பாவும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து பிள்ளைங்களை வந்து ஒரு ப்ரெஷர்லேயே வச்சுட்டு இருக்கக்கூடாது. நீ இப்படி மார்க் எடுத்தால் தான் வாழ முடியும், மார்க் தான் உனக்கு வா லைஃப்பை வந்து தீர்மானிக்கும் அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது இல்லையா. சொல்லும் போது பிள்ளைங்களுக்கு என்ன ஆகிடுமோ அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அதனாலே பிள்ளைங்க சில நேரத்தில் நல்லா படிக்காமல் போயிடுவாங்க. ஸோ அதனால நாங்கள் அப்படிலாம் சொல்கிறது கிடையாது. பாப்பா உன்னால் முடிஞ்ச அளவுக்கு படுறா, உனக்கு வர்றதை படுறா, பட் தோற்று போயிடாதடா அப்படின்றது மட்டும் நாங்கள் சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி பாப்பாவும் நல்லா படிச்சுப்பா. இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து குக்கிங் பார்ப்போமா. நான் இது கூட பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி சேர்த்துருந்தேன். அது கொஞ்சம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு கூடவே தயிர் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது வதக்கின பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இதோடு சேர்த்துட்டேன். சேர்த்து ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருப்போம்ல, இப்போ நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருந்தேன். ஸோ அந்த ரெண்டு டம்ளருக்கு நம்ம வந்து குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ஒன்றரை டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து இதில் தம் கொடுத்து செய்ய போகிறோம் அப்படின்றதுனால ஒன்றுக்கு ரெண்டுன்ற அளவில் நான் தண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இந்த நம்ம சேர்த்துருக்க சிக்கன் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நல்லா வந்து வெந்து வரட்டும். ஸோ அதை நம்ம எடுத்துக்கலாம். பாப்பா கொஞ்சம் ஃபியர் இல்லாமல் தான் படிச்சுக்கிட்டு இருந்தா. கடைசியாக என்ன ஆகி போச்சுன்னா பார்த்திங்கன்னா எக்ஸாம் போகிறதுக்கு ஒரு டென் டேஸ் இருக்கும்போது அவளுக்கு கொஞ்சம் ஃபீவர் வந்துருச்சு. அந்த எக்ஸாம் ஃபியர்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அது வந்துருச்சு பாப்பாவுக்கு. ஸோ அந்த டைம் வந்து நாங்கள் சொன்னோம், நாங்கள் நீ படி பாப்பா, உனக்கு நீ வந்து நீ நல்லா பண்ணுவே, எனக்கு உங்கள் உன் மேலே நம்பிக்கை இருக்குது, அதனால நீ வந்து உன்னால் முயற்சி பண்ணு, உனக்கு வர்றது பண்ணு, நீ பயப்படாத அப்படின்ற மாதிரி நானும் சொன்னேன். எனக்கு மேலே என் ஹஸ்பண்டும் சொல்லிகிட்டு இருந்தார் பாப்பாட்ட, படுறா பாப்பா, நம்ம வந்து நமக்காக படிக்கிறோம், மற்றவங்கள்ட்ட நம்ம பெருமைப்படுறதுக்காக படிக்கலை, நீ மற்றவங்கள்ட்ட தோற்றுறக்கூடாது, அந்த ஒரு ம இதை மட்டும் மனசில் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா சொன்னாங்க. ஸோ கடைசியில் பப்ளிக் வந்துச்சு. போய் ஃபஸ்ட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்தா, தமிழ் எக்ஸாம் எழுதிட்டு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா பிள்ளை கொஞ்சம் சரியாயிட்டா.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணிட்டு வந்தோன்னா பாப்பா வந்து கொஞ்சம் சரியாயிட்டா. நாங்கள் வந்து பெரிய இந்த ஸ்கூல்லலாம் சேர்த்து விடல, நாங்கள் வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் தான் சேர்த்து விட்ருக்கோம் பாப்பாவை. ஸோ நல்லாவும் படிப்பாள். எக்ஸாம்ன்ற போது அவள் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டா. எக்ஸாம் பற்றி பேசிகிட்டே இருந்ததில் நான் வந்து குக் பண்ணுறதை விட்டு சொல்கிறத விட்டுட்டேன் பார்த்தீங்களா. நான் வந்து சிக்கன் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்தோடனே அதை நான் தனியாக எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அது ஒரு சைடு வந்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்ச சிக்கனை வந்து நம்ம மசாலா தடவி வச்சிடலாம். அதுக்கு வந்து நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சோம்ல, அந்த மசாலாலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அதுலேயே வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் பெப்பர் தூள், அது கூட தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இந்த அந்த கலந்து விட்டுட்டு உடனே நான் வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அந்த சாதம் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து இதெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் தான் சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரைஸ் நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ எல்லாம் சேர்த்து தம் கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம மூடி வச்சு லைட் தம் கொடுத்துட்ருக்கலாம் அப்படின்றதுக்காக நான் தவா வச்சு தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் இந்த மந்தி பிரியாணியை வந்து நான் டீப்பாக சொல்லலை, ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்ச டிஷ்ஷை மறுபடியும் சொல்லலை வேண்டாம் அப்படின்றதுக்காக. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருந்த சிக்கன்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு பிளேட்டை மூடி வந்து நம்ம தம் கொடுத்துக்கலாம். தம் ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சார்கோல் இருக்கு இல்லையா, அதை நல்லா வந்து அடுப்பில் காமிச்சு நல்லா சுட்டு எடுத்துட்டு அதை ஒரு கிண்ணத்தில் வச்சு அந்த சார்கோலும் வச்சு அது மேலே நெய் ஊற்றி அதுக்கப்புறம் தம் கொடுப்போம். ஃபைனல் தம் கொடுக்கும்போது ஸ்மெல் வந்து அரோமா இருக்குது பார்த்திங்களா, ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த அரோமாவோடு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு நம்ம மந்தி பிரியாணி. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சுருக்கேன், இப்படி தான் நான் செய்வேன். ஸோ இதை வந்து நம்ம பாப்பாவுக்கு முதல்ல வச்சு கொடுத்துடலாம். அவங்க எம் அம்மா ரெடி ஆகலையா ரெடி ஆகலையான்னு ஒரு பத்து தடவை வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ரெடி பண்ணோன்னே எடுத்து முதல்ல பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் இதுக்கு வந்து ரைதாலாம் பண்ணல, நான் வந்து சிக்கன் கிரேவியே பண்ணிட்டேன். அதோட பிள்ளைங்களுக்கு கொடுத்தாச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து சிக்கன் பொரிச்சதுமே வந்து நெய்யில் தான் பொரித்தோம். ஸோ அதனால் வந்து டேஸ்ட் வந்து சும்மா சொல்லக்கூடாது, வேறு லெவலில் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு புக்ஸ் எல்லாம் வந்து கட்டி எடுத்து வச்சுட்டா. ஏன்னா டென்த்து முடிஞ்சிருச்சு இல்லையா, அவளுக்கு தே கொஞ்சம் பேஜஸ் இருக்கிறதெல்லாம் தனியாக ஒதுக்கிட்டு தேவைப்படாததெல்லாம் தனியாக எடுத்துட்டா. நான் டென்த்து புக்கு மட்டும் எடுத்து வைமா, நமக்கு தேவைப்படும், நாளைக்கு டிஎன்பிஎஸ்சிலாம் நீ ட்ரை பண்ணும்போது அது வந்து ஃப்யூச்சரில் உனக்கு தேவைப்படும், ஸோ அதெல்லாம் எடுத்து வைமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.